மீன ராசி அன்பர்களே, மீன வீட்டிலேயே சனி பகவான் இருக்கிறார். உங்கள் ராசியிலே லக்கணத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். பிறக்கின்ற வருடத்திலே 2026வது வருடத்திலே மே மாதம் 26வது தேதிக்கு பிறகு குரு 5 வருகிறார். குரு பகவான் உச்சம் பெற்று கடக வீட்டில் அமர்ந்து அவர் உங்கள் ராசிக்கு 9வது இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே இந்த வருடம் உங்களுக்கு பாக்கியங்களிலெல்லாம் எந்த குறைவும் இருக்காது. அதீதமான பாக்கியங்களை பெறுவீர்கள். மேலும் அவரது பார்வை கடக வீட்டிலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே இரட்டிப்பான வருவாயை நீங்கள் இந்த வருடத்திலே பெற இருக்கிறீர்கள். ஜென்மத்தில் சனி இருக்கிறார். எனவே வாக்கு கொடுப்பதில் சற்று கவனமாக நீங்கள் கொடுக்க வேண்டும். பிறர்களுக்கு வாக்கு கொடுப்பீங்க இல்லையா, இந்த வாக்கை சற்று கவனமாக கொடுக்கணும். எதையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி கொடுக்கணும். எனவே இந்த வருடத்திலே வீடு, வாகனம், கார், வண்டி போன்ற புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடல் நலனில் மற்றும் சற்று அக்கறை நீங்கள் செலுத்தி வந்தால் உங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகிவிடும். குரு பெயர்ச்சி 2026 வருடத்திலே மே மாதம் 26வது தேதிக்கு பின்பு குரு பெயர்ச்சி ஆனது கடக வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதற்கு பின்பு உங்கள் வாழ்க்கையில் இதுவரையில் இருந்த இடர்களில் இருந்து நீங்கி நீங்கள் ஒரு வெற்றி முகமாகவே அமைவீர்கள். சகோதரர்களிடத்திலே விட்டு கொடுத்து சென்றால் பிரச்சனைகளிலிருந்து அகலலாம். எனவே பிறக்கின்ற வருடத்திலே நீங்கள் திருப்பதி ஏழுமலையானை சென்று வணங்கி வந்தால் உங்கள் வாழ்க்கையில் திருப்பங்கள் பல உண்டாகும்.